Hi guys, welcome back to my channel Abi vlog. So இன்றைக்கி என்ன vlog அப்படின்னா, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க உங்களோட Office வந்து காட்டுங்க, என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிலாம் சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஏன்னா நான் பிஸ்னஸ் பிஸ்னஸும் ஒரு சில vlogல சொல்லியிருந்ததுனால, ஸோ அதனால வந்து நம்மளோட Office Tour தான் வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறீங்க. ஆல்ரெடி ஹோம் டூர் பார்த்தீங்கன்னா கிச்சு சபி சேனலில் இருக்குது. இப்போ வந்து Office Tour. Office வந்து வேறு எங்கேயும் கிடையாது, நம்ம வீட்டுக்கும் மாடியிலே தான் வந்து Office சின்னதாக வந்து நம்ம வந்து செட் பண்ணியிருக்கோம். நம்ம போகலாமா Office Tour பார்க்குறதுக்காக? ஸோ வந்து வாங்க போகலாம். மாடிக்கு தான் போகணும் அதுக்கு. Welcome to our office. So first ஃப்ளோரில் தான் வந்து நம்மளோட Office இருக்குது. இங்கேருந்து கீழே பார்த்தீங்கன்னா இது வந்து வராண்டா மாதிரி, அதாவது அங்கே வந்து நம்ம ஃபோட்டோ ஷூட் பண்ணுவோம். இங்கேருந்து லைட்டிங் அடிக்கும்போது கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக இதான் நம்மளோட கியா கிளாத்திங்கோட போர்டு. அதாவது ஆன்லைனில் தான் பண்ணிட்டு இருக்கோம். இருந்தாலுமே இது வந்து நம்ம வந்து செக் பண்ணணும்னு சொன்னதுனால வந்து ஃபர்ஸ்ட் நம்மளோட நேம் பார்த்தீங்கன்னா கியா கிளாத்திங் அப்படிதான் வச்சிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம ரிஜிஸ்டர் பண்றப்போ இந்த நேம் நமக்கு கிடைக்கல அப்படின்றதுனால இந்த கேவை தூக்கி அப்படியே பின்னாடி போட்டு அய கிளாத்திங்கா வந்து நம்ம வந்து மாத்திட்டோம். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட போர்டு. அதுக்கப்புறம் வந்து இது வந்து நியூ ஸ்டாக். எப்போதும் நம்மளோட வராண்டால தான் பார்த்தீங்கன்னா முக்காவாசி நியூ ஸ்டாக் இருக்கும். ஆல்ரெடி ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, நிறையா வச்சிருப்போம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நியூ ஸ்டாக் இன்னும் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போதைக்கு நிறைய பேர் வந்து கொஞ்சம் கேட்டாங்க, எங்க ட்ரெஸ்ஸே இல்லாமல் நான் எப்படி ஆர்டர் போடுறதுன்னு. அவங்களுக்காக வந்து அர்ஜென்ட்டாக நம்மளோட யூனிட்லேருந்து உடனே வந்து நம்ம வந்து ஸ்டாக் வந்து எடுத்தாச்சு. அதனால தான் கொஞ்சமாக இருக்குது. இன்னும் எனக்கு தெரிஞ்சு டூ டேஸில் பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து ஃபுல்லாகிடும். அப்போ வந்து கொஞ்சம் க்ளீனாக இருக்காது. அதனால தான் இப்போயே நான் வந்து வீடியோ எடுத்துட்றேன். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபோட்டோ ஷூட் பண்ணுற இடம். நம்மளோட ட்ரெஸ்ஸோட ஃபோட்டோஸ். அப்போ வந்து லைட்டாக லைட் வச்சுப்போம். ப்ளஸ் வந்து இந்த டைமிங்கில் தான் வந்து ஃபோட்டோ ஷூட் எடுப்போம். அதாவது ஆ நாலு மணிக்கு தான் வந்து ஃபோட்டோ ஷூட் வந்து எடுப்போம். இதான் ஃபோட்டோ ஷூட்டுக்கான இடம். அக்கி பாய் அவன் ஒரு பக்கம் சுற்றுவான், ஸோ அவனை யாரும் கண்டுக்காதீங்க. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹால். ஹால்குள்ளே வந்தால் பெரிய ஒரு ஹால் இருக்கும். ஃபர்ஸ்ட் இங்கே ஃபுல்லாகவே துணியாக தான் இருந்துச்சு. ஏன்னா நமக்கு ஸ்டாக் வைக்கிறதுக்கு வந்து இடமே இல்லை. தீபாவளிக்காக ஒரே ஒரு ஆஃபர் தான் போட்டோம். மொத்த துணியும் பார்த்தீங்கன்னா காலி ஆயிடுச்சுன்றதுனால நம்மளோட ஹாலுமே இப்போ கொஞ்சம் வந்து ஃப்ரீ ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வந்து ஒரு ரூம் இருக்கு. இந்த ரூம்லேயுமே ட்ரெஸ்ஸு தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் வந்து ட்ரெஸ் எல்லாம் வச்சிருந்தோம். அதுக்கப்புறம் நான் இப்போ ரீசெண்டாக எத்தனை மந்த்லேருந்து ஃபிஃப்த் மந்த்லேருந்து மேலே வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சதுனால அப்பப்போ டயர்டாகி மயக்கம் போட்டு விழுந்துருவேன். அதனால இங்கே ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு இது ஒரு ரெஸ்ட் ரூம். ரெஸ்ட் ரூம் இல்லை, ரெஸ்ட் எடுக்கிற ரூமா வந்து வச்சுக்கிட்டோம். ரெஸ்ட் ரூம் வந்து அங்கே இருக்கு. ஸோ அங்கே ஒரு ரெஸ்ட் ரூம். அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு ரூம். நாங்கள் எங்களோட பெட் எடுத்துட்டு வந்து போட்டிருக்கோம். அதில் அந்த பைய படுத்திருக்கோம். அதெல்லாம் கட் பண்ண வேண்டிய விஷயம். அதில் வந்து நாங்கள் மேலே இவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணிட்டு இருந்ததுனால அவனும் வந்து கூட சேர்ந்துக்கிட்டான். அடுத்த ரூம் போகலாம். இது ஏன் கீழே இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. பேட் எப்படி வந்துச்சுன்னு எனக்கே தெரியாது. இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் கிடையாது. பட் அந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம தான் கொண்டு வந்து வச்சது.
குழந்தை இருக்கிற இடம்ன்றதுனால இந்த மாதிரி இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இருக்கதான் செய்யும். அதையும் யாரும் கண்டுக்காதீங்க. ஸோ ஸ்ரீ பாப்பாவோட ஜட்டி எது, இது வந்து நம்மளோட பிரிண்டிங் இடம். நம்ம இப்போதைக்கு வந்து ரொம்ப சின்னதாக தான் வந்து செட்டப்பே வந்து பண்ணியிருக்கோம். நம்மளோட சிஸ்டம், அதுக்கப்புறம் வந்து பிரிண்டிங் மிஷினு, வைஃபை. வைஃபை ஏன்னா ரொம்ப முக்கியம் அப்படின்றதுனால, ஏன்னா நம்ம வெப்சைட் ஆர்டர் தான் ஃபர்ஸ்ட்லாம் எடுத்துகிட்டு இருந்தோன்றதுனால வைஃபை ரொம்ப முக்கியம். அப்புறம் வேற என்ன இருக்கு, அந்த என்னது இது ஸ்டிக்கர், ஸ்டிக்கர்லாம் வந்து கீழே இருக்கு, டேப்பு இதெல்லாம். அதுக்கப்புறம் வாங்க அப்படியே இந்த ரூம்குள்ள போகலாம். இதான் பார்த்தீங்கன்னா வந்து செகண்ட் ரூம். காலியா இருக்கும் இப்ப, ஏன்னா வீடியோ எடுக்கிற டைம்ல, ஏன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா சேல் ஆகி முடிஞ்சிருச்சு. அடுத்த ரூம் தான் பார்த்தீங்கன்னா இதுதான். இதான் நமக்கு வந்து மெயின் ரூம். அங்கெல்லாம் ஸ்டாக் நம்ம வைக்கிறத விட இங்கதான் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்டாக் வந்து அடுக்கிடுவோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஃபர் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம கிட்ட மீதி இருக்கிற ஸ்டாக், அதாவது ஆமா ஆஃபர் முடிஞ்சதுக்கு அப்புறம் இது எல்லாமே பாத்தீங்கன்னா எம் ரேக்கு. இதுவும் இதுவும் வந்து எம் ரேக்கா? ஆமா, இதுவும் எம் ரேக் தான். ஸோ எம் சைஸ் வந்து ஏன் வாங்க மாட்டேங்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. எஸ் சைஸ் வாங்குறீங்க, எக்ஸ்எல் வாங்குறீங்க, டூ எக்ஸ்எல் வாங்குறீங்க. ஆனா எம்மும் எல்லும் மட்டும் நமக்கு எப்போதுமே நின்றுது. எம் தான் மோஸ்ட்லி வந்து நின்றுதே ட்ரெஸ்ஸு லேட்டா மூவ் ஆகுது. பட் ஸ்பீடா மூவ் ஆகுறது பாத்தீங்கன்னா இந்த எல். இது ஃபுல்லாவே வந்து நம்ம ட்ரெஸ் வச்சிருந்தோம். கீழே ஃபுல்லா வந்து நம்ம ட்ரெஸ் வந்து வச்சிருந்தோம். இப்போ வந்து வைக்க முடியல. இந்த ரேக் வந்து நம்ம எக்ஸ்எல் வச்சிருந்தோம். ஸோ எஸ் சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா இங்க இருக்கு பாருங்க. என்ன மாதிரி நிறைய ஆளுங்க இருக்கீங்க போல ஒல்லியா. எஸ் சைஸ்னு இது மட்டும் தான் இப்போ ஸ்டாக்ல இருக்கு. அதனாலதான் அர்ஜென்ட்டா நம்ம ரீஸ்டாக் பண்ணது. இது எல்லாமே வந்து சுடிக்காக வந்து இப்போ ரீசெண்டா வந்து இந்த இடத்துல வந்து வச்சது. ஜஸ்ட் வந்து ஒரு சிக்ஸ் எக்ஸ்எல் ஃபைவ் எக்ஸ்எல்னு அந்த அளவு சுடிதார்ஸ் வந்து எடுத்திருந்தோம். அது வந்து நான் இங்க வந்து வச்சுட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்மளோட ஹோல்சேலுக்காக வந்து ரெடி ஆயிட்டு இருந்தது இந்த இடத்துல வந்து. இது வந்து ஒரு ஆளுக்கு வந்து ஹோல்சேலா நம்ம வந்து அனுப்புறோம். அவங்களுக்காக நாலு பாக்ஸ் இங்க ரெடியா இருக்கு. அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா ஒரு நாலு பாக்ஸ், அதாவது ஒரு மூணு பாக்ஸ் பிளஸ் வந்து ஒரு சின்ன பாக்ஸ். இதெல்லாம் இப்ப நாங்க வந்து பேக் பண்ணி வச்சது. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பேக் பண்ணோம். இதெல்லாம் வந்து ஹோல்சேலா நம்ம ஒருத்தவங்களுக்கு அனுப்புறதுக்காக உள்ளது. அதே மாதிரி இங்க ஃபுல்லாவே நம்ம ஸ்டாக் தான் வச்சிருந்தோம். நம்மளோட ரீல்ஸ் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஃபுல் அண்ட் ஃபுல் வெறும் ஸ்டாக்கா இருந்துச்சு. இப்ப வெறும் எம்டி இடமா இருக்கு. அதாவது இன்னும் நம்மளோட பேட்ச் வந்து வந்ததுக்கு அப்புறம் இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம ஃபில் பண்ணிடுவோம். அது மட்டும் இல்லாம இப்ப நியூவா வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் வேற கொடுக்க போறோமா. அதனாலேயே நாங்க பாத்தீங்கன்னா பேக் கேம்ல ரொம்ப ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ரீசெண்டா ஒரு டூ வீக்ஸ்ல பாத்தீங்கன்னா வந்து நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த ஆஃபர்ல வந்து கண்டிப்பா ட்ரெஸ் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிடக்கூடாதுன்றதுக்காக. இது பாத்தீங்கன்னா டூ எக்ஸ்எல் ரேக்கு. ஸோ இங்கேயும் இங்க ரெண்டு ரேக் ஃபுல்லா டூ எக்ஸ்எல் வச்சிருந்தோம். இந்த ரேக் ஃபுல்லா உள்ள ட்ரெஸ்ஸஸ் வந்து மோஸ்ட்லி ஃபுல்லாவே காலி ஆயிடுச்சு. இந்த ரேக்ல எந்த ட்ரெஸ்ஸுமே இப்ப வந்து இல்லை. இதுல பாத்தீங்கன்னா அங்கங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் கலர் மட்டும் வந்து வச்சிருக்கோம்.
சரிதா? இதான் வந்து டூ எக்ஸ்எல் ரேக்கு. இதோட பாத்தீங்கன்னா இந்த ரூம் வந்து முடிஞ்சிருச்சு. வாங்க அடுத்த அடுத்த ரூம்குள்ள போலாம். அதே மாதிரி அப்படி என்னதான்க்கா துணி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்க வாய்ப்பு இருக்கு. நான் இவ்வளவு நேரம் என்ன துணினே நான் சொல்லாம பண்ணிட்டேன். லைட்டிங் இந்த பக்கம் இருக்கா? நீங்க இந்த பக்கம் வரீங்களா? ரெண்டு பேரும் சுத்திட்டு இருக்கோம். என்ன ட்ரெஸ்னா நான் இப்ப போட்டிருக்கேன்ல இந்த ட்ரெஸ் தான் வந்து நம்ம வந்து சேல் பண்றது. இவ்வளோ நேரம் நீங்க பார்த்த அந்த மூட்டை மூட்டை ஸ்டாக்கு, இடம் ஃபுல்லா இருக்கிற துணி எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த ஃபீடிங் ட்ரெஸ் தான், ஜிப்லஸ் ஃபீடிங் ட்ரெஸ் தான் வந்து நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா நிறைய பேர் இந்த ட்ரெஸ்ஸோட லிங்க் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறீங்க. நம்ம தான் வந்து மேனுஃபேக்சர், நம்ம தான் வந்து சேலும் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த ப்ரெக்னன்சி டைம், ஃபீடிங் டைம், இந்த டைம்ல எல்லாம் யூஸ் பண்றதுக்காக வந்து இந்த ஒரு ஜிப்லஸ் மெட்டர்னிட்டி வியர் இதான் வந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒன் இயர் செலிப்ரேஷன் வந்து இப்போ பண்ண போறோம். ஆட்டோ ஸோ வந்து ஒன் இயர் செலிப்ரேஷன் தான் வந்து பண்ண போறோம். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாக் எல்லாம் வந்து ஃபில் ஆக்கிட்டு இருக்கோம். ஏன்னா ஒன் இயருக்கு ஒரு சூப்பரான ஆஃபர் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா கிச்சன், வீட்டுக்கு கிச்சன், பட் நம்மளோட ஆஃபீஸ்ல வந்து இது வந்து கிச்சனா நம்ம வச்சுக்கல. இந்த துணி எல்லாமே பார்த்தீங்கன்னா வெளியில இருந்த துணி தான். ஆஹ் இது பார்த்தீங்கன்னா வந்து ஏன் இதுவெல்லாம் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்மளோட போதாத காலம் இந்த மாதிரிலாம் ஏதாச்சும் சொல்லலாம். அதாவது அதர் ஸ்டேட்டுக்கு போயிட்டு ஒரு சில பேர் நம்பர் தப்பா கொடுக்கறதுனாலயோ, ஒரு சில பேர் வந்து அட்ரஸ் தப்பா கொடுக்கறதுனாலயோ கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் கிட்ட பதினாறு நாள் கிட்ட என்ன ஆயிடும்னா இந்த பார்சல் வந்து சிக்கிடும். நம்ம கைக்கும் வராது, அவங்களுக்கும் போகாது. ஸோ அந்த டைம்ல என்ன ஆயிடும்னா ரொம்ப கசங்கி இந்த மாதிரி ஆகிதான் நம்ம கைக்கு ரிட்டர்ன் வரும். ஸோ அதை நம்ம யாருக்கும் வந்து நம்மளால டக்குன்னு கொடுத்துடவும் முடியாதுன்றதுனால பாத்தீங்கன்னா இந்த பாக்ஸ் ஃபுல்லாவே ரிட்டர்ன் வந்த ட்ரெஸ்ஸஸ் மட்டும் யாருக்கும் கொடுக்காம நம்ம இதுக்குள்ள வந்து வச்சிருக்கோம். மற்றது எல்லாமே பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான பீசஸ் எல்லாமே. ஸோ இங்க பாருங்க, இது எல்லாமே வந்து ஃப்ரெஷ் பீசஸ் தான். இங்க மேல நம்ம அனுப்புறது எல்லாமே பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ் பீசஸ் தான். கிளிட்டர்ஸ் எல்லாமே இங்க வச்சிருக்கோம். அதே மாதிரி வந்து பூஜை வந்து நம்ம போடுவோம் அப்படின்றதுக்காக இங்கேயே வந்து கிழக்க பார்க்க பூஜை ரூம், அங்க பூஜை ரூம் இல்லைன்றதுனால இங்க வந்து முருகர்லாம் வச்சுட்டு இங்க வச்சிருக்கோம். இங்க ஃபர்ஸ்ட் விளக்கு வச்சிருந்தோம். இப்ப விளக்கு வந்து கீழே வந்து கழுவ போயிருக்கு. இன்னைக்கு திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை வந்து விளக்கேத்துவோன்றதுனால கழுவ போயிருக்கு. இது ஃபுல்லாவே கிளிட்டர். மேல பாத்தீங்கன்னா வந்து இதுக்கு முன்னாடி வந்த ட்ரெஸ்ஸஸோட கவர்ஸு, அதே மாதிரி அட்டைங்க, அப்புறம் வந்து ஏதாச்சும் ஒன் ஏதாச்சும் வந்து டேமேஜ் ஆன ட்ரெஸ்ஸஸ் எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா நம்ம தனித்தனியா பிரிச்சு வச்சிருவோம். அண்ட் வந்து இந்த மாதிரி மோஸ்ட்லி இந்த மாதிரி பேக்ஸ் தான் இருக்கும். ஏன்னா நமக்கு குடோன்ல இருந்து வருது அப்படின்றதுனால பேக்ஸையே பேக்ஸ்குள்ள போட்டிருப்போம். இது ஷீபா போடுற டாய், மேல வந்தா வந்து அவங்க விளையாடுறதுக்காக இங்க வச்சிருக்கோம். அதே மாதிரி இதுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நான் சொன்னல ஒரு ஆஃபர், அதுக்கான திங்ஸ் தான் வந்து இதுக்குள்ள இருக்கு.
காட்டலாமா?
ஸோ அந்த ஆஃபர் என்னன்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து யூடியூப்ல தான் வந்து ரிவீலே பண்ணுறேன். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட ட்ரெஸ் வந்து ஃபைவ் டபுள் நைன்னு சொல்லி ஆல்ரெடி செவன் ஃபிஃப்டி ட்ரெஸ் எல்லாமே ஃபைவ் டபுள் நைன்ற ஆஃபரில் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ அதாவது இந்த டாய்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த டாய் வந்து இன்னும் ஃபிஃப்டி மட்டும்தான் அவைலபிளாக இருக்கு. அதே மாதிரி இந்த பன்னி வந்து செவன்டி ஃபைவ் டாய்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த டாய்ஸ் மட்டும் காலி ஆகுற அளவு ஒரு சின்ன offer, one year celebration offer மாதிரி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஃபைவ் டபுள் நைன் ட்ரெஸ் ரெண்டு யாரெல்லாம் ஆர்டர் பண்றாங்களோ அவங்களுக்கெல்லாம், அதாவது நீங்க வந்து ரெண்டு ஆர்டர் பண்றீங்க மூணு ஆர்டர் பண்றீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த டாய் வந்து நம்ம ஃப்ரீயாவே உங்க பேபிக்காக வந்து நம்ம சென்ட் பண்ண போறோம். அதே மாதிரியே நீங்க வந்து அஞ்சு டாய் அஞ்சு ட்ரெஸ் வந்து ஆர்டர் பண்றீங்க அப்படின்னா இந்த பெரிய சைஸ் பன்னி டாய், அதாவது ஸ்ட்ராபெரிக்குள்ள இது என்ன ஸ்ட்ராபெரி தானே, இது பிங்க் கலர் பிங்க் கலர் ஸ்ட்ராபெரினே வச்சுக்கலாம். ரெட்டா இருந்தாலும் ஸ்ட்ராபெரி தான், பிங்கா இருந்தாலும் ஸ்ட்ராபெரி தான். ஸோ இந்த அழகான முயல் குட்டி டாய் வந்து நீங்க அஞ்சு ட்ரெஸ் வாங்குனீங்கன்னா இது வந்து உங்களோட பேபிக்காக வந்து நம்ம ஃப்ரீயாவே வந்து சென்ட் பண்ண போறோம். ஸோ இது பாத்தீங்கன்னா இதுலயே இன்னொரு கலரும் அவைலபிளா இருக்கு. இதுல வந்து ஆரஞ்சு, பிங்க், ரெட்டு மூணு கலர் வந்து அவைலபிளா இருக்கு. ஸோ ஸோ வந்து டோட்டலாக செவன்டி ஃபைவ் டாய் இதில் அவைலபிள், இதில் வந்து ஃபிஃப்டி டாய் வந்து அவைலபிள். ஸோ அது முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃபர் வந்து க்ளோஸ் ஆகிடும். ரெண்டு ட்ரெஸ் யாரெல்லாம் வந்து புக் பண்ணுறாங்களோ அவங்களுக்குலாம் வந்து இந்த அழகான டாய் வந்து நம்ம வந்து சென்ட் பண்ண போகிறோம். எத்தனை பேர் வந்து ஆர்டர் பண்ணாலும் ஓகே, அவங்களுக்குலாம் இந்த டாய் வந்து சென்ட் பண்ண போகிறோம். அதே மாதிரி அஞ்சு டாய்ஸ் அஞ்சு ட்ரெஸ் வந்து ஆர்டர் பண்ணுறவங்களுக்குலாம் இந்த அழகான பெரிய சைஸ் வந்து பன்னி டாய் வந்து நம்ம வந்து சென்ட் பண்ண போகிறோம். இதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆஃபர். எனக்கு தெரிஞ்சு வந்து மோஸ்ட்லி மதர்ஸ்க்குலாம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த டாய் நம்ம தனியாக சேல் போட்டிருந்தோம், செம்ம சூப்பராக மூவ் ஆச்சு. அதனாலதான் சரி ஓகே நம்மளோட ஃபாலோவர்ஸ்க்காக நம்ம அழகாக கிஃப்ட் மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபர் மாதிரி வந்து அழகாக கொண்டு வந்திருக்கோம். ஓகேவா? சரி, இப்போ வந்து இன்னொரு வேலை என்ன ஆஃபீஸில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அது அந்த ஸ்டாக்ஸ் இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே வந்து நியூ ஸ்டாக் இப்போ தான் வந்திருக்கு. அதில் உள்ள கலெக்ஷன்ஸ் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு ஏதாச்சும் வந்து இந்த ட்ரெஸ்ல பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்மளோட அயக் கிளாத்திங் டாட் காம் அப்படின்ற வெப்சைட்லேயே நீங்கள் வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். பட் வந்து இந்த டாய்ஸ் தீர்ற வரையும் மட்டும்தான் அந்த ஆஃபர் இருக்கும். அகெயின் வந்து செவன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட ட்ரெஸ்ஸோட ரேஞ்ச் வந்து மாறிடும். இப்போ போயிட்டு நம்ம அந்த இதெல்லாம் வந்து பிரித்து காட்டலாம் ஒன்று ஒன்றா. ஸோ வந்து என்னடா ஃபர்ஸ்ட் ஒரு கலர்ல தான் இப்போ ஒரு கலர்ல இருக்கேன்னு பார்ப்பீங்க. இப்போதான் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட் எல்லாமே முடிஞ்சுச்சு. ஏன்னா வந்த உடனே அப்லோட் பண்ணாதான் நம்ம கிட்ட ஸ்டாக் இல்லைன்றதுனால என்னென்ன கலர் வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி உங்களுக்கு சின்ன சின்ன வீடியோ ஆர் ஃபோட்டோவா நான் அப்லோட் பண்றேன். அண்ட் இப்போவும் வந்து எதுக்கும் உங்களுக்கு வீடியோல கிளியரா வந்து ஒரு டைம் காட்டுவாங்க. ஸோ லைட்டாக வந்து இப்போதான் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்றதுனால இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்க, மொதல் கலர் இங்கே இருக்கு. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா மொதல் கலர் பிளாக்ல வந்து ஒயிட் பூ பூவாக போட்டு இந்த கிளாத்து செம்ம வெயிட்டாக சூப்பராக இருக்கு. ஸோ இதான் வந்து இப்போ நான் வியர் பண்ணியிருக்கிறது. இது வந்து பனியன் கிளாத்தை விட இந்த காட்டன் கிளாத்துன்னு சொல்லுவாங்கல்ல, கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிற மாதிரி அந்த மாதிரி கிளாத் இது. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா இந்த டிசைன். ஸோ அடுத்த கலர் பார்க்குறேன். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி வெயிட். இதோட இதை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், நல்லா ஹெவி வெயிட் ட்ரெஸ்ஸு. ஸோ இதோட ஃபோட்டோஸுமே நான் உங்களுக்கு வந்து சைடில் அப்லோட் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இதில் இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈச் ஃபைவ் டபுள் நைன். ரெண்டாக வாங்குறீங்க அப்படின்னா ஒரு ஆக்டோபஸ் டாய் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். அஞ்சா வாங்குறீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து பெரிய பன்னி டாய் வந்து, அதாவது அந்த டெடி வந்து உங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாகவே கொடுக்க போகிறோம். ஸோ அடுத்த கலர் உங்களுக்கு காட்டுறேன். கலர் இதான், இது என்னோட ஃபேவரட் ஆயிடுச்சு. அதனால இது இந்த கலரையும் நானே தான் எடுத்துப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். இதில் வந்து ரெட்டு, இது பிளாக் கிடையாது, இந்த நேவி ப்ளூ சொல்லுவாங்களே, நேவி ப்ளூவில் வந்து கோடு போட்டு இது சூப்பராக இருக்குது ஃபோட்டோவில். நான் ஃபோட்டோஸ் எல்லாத்துக்குமே சைட்லேயே ஆட் பண்ணுறேன் பாருங்கள். அடுத்த கலர் காட்டுறேன். என்னோட ஃபேவரட் பிங்க் கலர், அதாவது பிளாக் தான், பிளாக்கு அடுத்து எனக்கு வந்து பிங்க் தான் ரொம்ப பிடிக்கும். இதோட கிளாத்துமே செம்ம சாஃப்டாக இருக்கிற கிளாத் இந்த ட்ரெஸ்ஸு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி heart, full and full heart design தான் வந்திருக்கும். நெக்ஸ்ட் கலர் காட்டவா? வந்து ஒயிட்ல வந்து இந்த டார்க் ப்ளூ கலர்ல வந்து ஃபுல்லாக ஃப்ளோரல் டிசைனு. இதுவுமே வந்து இப்படி பார்க்குறத விட ஃபோட்டோவில் பார்த்தா சூப்பராக இருக்கும். ஏன்னா எல்லாத்தோட ஃபோட்டோ இந்த டைம் செம்ம சூப்பராக வந்திருக்கு. நான் உங்களுக்கு சைடில் ஆட் பண்ணுறேன். அடுத்த ஒரு கலர் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ அகெயின் வந்து ஒரு ஹெவி வெயிட்டு ட்ரெஸ் தான் இது, நல்லா ஒரு வெயிட்டான ட்ரெஸ்ஸு. இது பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர் இல்லை, பர்பிளில் வந்து டிட்டன் டை டைப் வந்து வந்திருக்கு.
ம்.
செம சூப்பரான ட்ரெஸ். இது கூட வந்து நல்லா இருக்கு. கலர்ஸ் எல்லாமே இந்த டைம் சூப்பர் சூப்பர் கலராக வந்திருக்கு, நான் போட்டிருக்க கலரும் சேர்த்து. ஸோ இன்னொரு க இன்னும் ஒரே ஒரு கலர் மட்டும் பேலன்ஸ் இருக்கு, உங்களுக்கு காட்டுறேன். ஸோ எல்லாருக்குமே ஃபேவரட்டாக நம்ம எத்தனை டைம் ரெட் கலரில் ஹார்ட் வச்சு எடுத்தாலுமே உடனே அது வந்து சோல்ட் அவுட் ஆகிடும். இது ஆனால் வந்து மினி ஹார்ட் தெரியுதா?
ம்.
ஆ புள்ளி மாதிரி தெரியும், பட் வந்து இது வந்து மினி ஹார்ட், குட்டி குட்டி ஹார்ட்டாக வந்து ஃபுல்லாக வந்துடும்.
ம்.
இதோட ஃபோட்டோஸுமே நான் சைடில் அப்லோட் பண்ணுறேன். அண்ட் அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்மளோட office tour, day in my life அப்படின்னு எல்லாமே இன்றைக்கி கவர் ஆயிடுச்சு. இந்த வீடியோ வந்து லென்த்தாகவும் கண்டிப்பாக போயிருக்கும். ஸோ வந்து இந்த வீடியோ வந்து நான் இதோட வந்து முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் இந்த இதில் எந்த ட்ரெஸ் வேணும் அப்படின்னாலுமே வெப்சைட்லேயுமே வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். ஃபைவ் டபுள் நைன் இதோட ட்ரெஸ்ஸோட ப்ரைஸு. அண்ட் வந்து இன்னும் ஃபிஃப்டி டாய்ஸ் மட்டும் சேல் ஆகுற, அதாவது அது வந்து காலி ஆகுற வரையுமே ஆஃபர் இருக்கும். நீங்கள் ரெண்டு ட்ரெஸ் ஆர்டர் பண்ணுறீங்கன்னா ஆக்டோபஸ் டாய் ஃப்ரீ, அஞ்சு ட்ரெஸ் ஆர்டர் பண்ணுறீங்கன்னா அந்த டெடிபியர் டாய் வந்து நம்ம ஃப்ரீயாகவே அனுப்ப போகிறோம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா.